ஒவ்வொரு இரண்டு வினாடிகளுக்கும் யாரோ ஒருவருக்கு இரத்தம் தேவைப்படுகிறது. இரத்த தானம் செய்வதற்கு ஐந்து பத்து நிமிடங்கள் போதும். இரத்தம் என்பது யாருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் தேவைப்படலாம். விபத்து, அறுவை சிகிச்சை, நோய் என எந்த காரணத்திற்காகவும் இரத்தம் தேவைப்படலாம். இரத்தம் கொடுப்பதால் மயக்கம் ஏற்படும் என்ற சில தவறான தகவல்களும் உண்டு. மயக்கம் ஏற்படுதல் போன்றவை அனைத்தும் பயத்தினாலேயே என்பதுதான் உண்மை. இரத்த தானம் பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இரத்தத்தில் எத்தனை குரூப்புகள் உள்ளன? இரத்தத்தில் நான்கு குரூப்புகள் உள்ளன. ஏ, பி, அப், ஓ என நான்கு குரூப்புகள் உள்ளன. இது நான்கை தவிர ஏ ஒன்று, ஏ இரண்டு என்ற உப குரூப்புகளும் இரத்தத்தில் உண்டு. ஓ பிவு இரத்தம் அனைவருக்கும் சேரும் என்பதால்தான் ஓ குரூப் இரத்தம் உள்ளவர்களுக்கு யூனிவர்சல் டோனர் என்று பெயர். பாம்பே இரத்த வகை தமிழ்நாட்டிலேயே இருநூறு மைனஸ் குள் தான் பாம்பே இரத்த வகை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். இரத்தம் கொடுப்பதால் மயக்கம் வருமா? இரத்தம் கொடுப்பதால் மயக்கம் ஏற்படும் என்ற சில தவறான தகவல்களும் உண்டு. மயக்கம் ஏற்படுதல் போன்றவை அனைத்தும் பயத்தினாலேயே என்பதுதான் உண்மை. மயக்கம் ஏற்பட்டால் உடனடியாக கால்களை மேலே தூக்கியவாறு தரையில் படுக்க வைக்க வேண்டும் அல்லது கால்களுக்கு இடையில் தலையினை வைத்தவாறு அமர வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உடனடியாக பழைய நிலைக்கு திரும்பி விடுவர். மருத்துவமனைகளில் எல்லா உயிர்களையும் காப்பாற்றும் அளவுக்கு இரத்தம் கிடைக்கிறதா? இல்லை. தமிழக வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் ஆறு புள்ளி மூன்று கோடி. இவர்களில் சுமார் ஐந்து சதவீதம் பேர் ஆண்டுக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்தாலே இரத்தத்தின் தேவை முழுவதும் பூர்த்தியாகிவிடும். இரத்தம் இன்றி உயிரிழப்பு ஏற்படுவதை தடுத்துவிடலாம். எத்தனை நாட்களுக்கு இரத்தம் கெடாமல் இருக்கும்? இரத்த சிவப்பணுக்கள் ரெட் செல்ஸ் முப்பத்தைந்து நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். இரண்டு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பத்தில் பதப்படுத்த வேண்டும். தட்டணுக்கள் பிளேட்லெட்ஸ் ஐந்து நாட்கள் இருபத்திரண்டு டிகிரி செல்சியஸ். இரத்த வெள்ளையணுக்கள் பிளாஸ்மா ஒன்று ஆண்டு மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ். ஓர் ஆரோக்கியமான மனிதனின் உடலில் ஐந்து முதல் ஆறு லிட்டர் இரத்தம் உள்ளது. மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. தொடர்ந்து இரத்த தானம் செய்வதால் உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு சில சிறந்த நன்மைகள் கிடைக்கும். இரத்த தானம் உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்கவும் உதவும். உங்கள் ஹீமோகுளோபின் அதிகமாக இருந்தால் உங்கள் இரத்தம் அடர்த்தியாகவும் ஒட்டும் தன்மையுடனும் இருக்கும். இரத்த தானம் செய்கையில் அந்த ஒட்டும் தன்மை குறைக்கப்படுவதால் மாரடைப்பும் தவிர்க்கப்படுகிறது.
ஒவ்வொரு நாளும் விபத்துக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருகிறது நம் கண்முன் தெரிகிறது. மேலும் பிரசவ பெண்களுக்கு மற்றும் குழந்தைகள் இருதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக அறுவை சிகிச்சை போன்றவைகளுக்காக நாள்தோறும் இரத்தம் தேவைப்படுகிறது. நாம் கொடுக்கும் தானம் ஒருவரின் உயிரை காக்கும். யூசாம் இரத்த தானம் உயிரை காக்கும். இரத்த தானத்தை சரியான நேரத்தில் சரியான நபருக்கு கொடுத்தோம் என்றால் அதைவிட பெரிய தானம் இவ்வுலகில் இல்லை என்பதே உண்மை. யார் தவிர்க்க வேண்டும்? கீழ்கண்ட நோய்தாக்கம் ஏற்பட்டவர் எனின் இரத்த தானம் செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஒன்று எய்ட்ஸ், இரண்டு நீரிழிவு நோய், மூன்று இரத்த அழுத்தம், நான்கு வலிப்பு நோய். இதற்கு முன்பு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்து இருப்பின் அல்லது இரத்தம் ஏற்றப்பட்டவராக இருப்பின் இரத்த தானம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இரத்த தானம் செய்வதற்கு முன்னும் பின்னும் என்ன சாப்பிட வேண்டும்? சிலர் இரத்த தானம் செய்தவுடன் சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்வார்கள். எனவே இரத்த தானம் செய்வதற்கு முன்னும் பின்னும் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். இரத்த தானம் செய்பவர் அதற்கு முன்பாக விரதம் இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் நான்கு மணி நேரத்துக்கு முன் உணவு உண்டிருக்க வேண்டும். இரத்த தானம் செய்வதற்கு முன் நிறைய தண்ணீர் அருந்த வேண்டும். அதேபோல இரும்பு சத்து நிறைந்த சிக்கன், முட்டை, மீன், கீரைகள், காய்கறிகள் ஆகியவற்றை உண்ணலாம். உயிரை காக்க உதவுகிறீர்கள். இரத்த தானத்திற்கு பின் உங்கள் இரத்தமானது சிவப்பு இரத்த அணுக்கள், பிளேட்லெட்டுகள் மற்றும் பிளாஸ்மா என்று பிரிக்கப்படும். மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் ஒருவருக்கு இரத்த மாற்றம் அல்லது கூடுதல் தேவைப்படும். எனவே அந்த நேரத்தில் உங்கள் இரத்தம் அவருக்கு பயன்படுத்தப்படலாம். உங்கள் நேரத்தையும் இரத்தத்தையும் தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் தானம் செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணரும் போது அது உங்களுக்கு மன அமைதியை தரும். இரத்தம் பற்றிய உண்மைகள். ஒரு யூனிட் இரத்த தானம் மூன்று உயிர்களை காப்பாற்றும். மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை இரத்த தானம் செய்யலாம். உங்கள் உடல் திரவங்கள் முழுமையாக நிரப்பப்படுவதற்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டுமே ஆகும். மனித உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு உடல் எடையில் எட்டு சதவிகிதம் என விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். வயது வந்த மனித உடலில் நூறு பூஜ்ஜியம் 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 மைல் இரத்த நாளங்கள் உள்ளன. ஒரு சிவப்பு இரத்த அணு உங்கள் உடலை முப்பது வினாடிகளில் முழுமையாகச் சுற்றும். வெள்ளை இரத்த அணுக்கள் உங்கள் இரத்தத்தில் ஒரு சதவீதமாகும். சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.